நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட அசோக்குமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். போன வருடத்தை விட இந்த வருடம் நமது மாநகரத்திலையும் சுற்றுப்புறங்கள்லையும் வெயிலின் வேகம் அதிகமாக தான் இருக்கு. இதை எல்லாரும் உணர்றோம். வருடா வருடம் அனைத்து தரப்பு மக்களும் இந்த வார்த்தை வரிகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இதற்கு என்ன காரணம், அதற்கு நிவர்த்தி என்னங்கிறத சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. அதிகரித்து வரும் வெப்பநிலைக்கு மரங்களின் எண்ணிக்கை குறைஞ்சது தான் முக்கியமான காரணம். மரங்கள் நிழல் தருவதோடு மட்டுமில்லாமல் மழை பொழிவிற்கும் ஆதாரமாக இருக்கு. அதனால இனிமே மரக்கன்றுகளை நட்டு மரமாக்கணும். இந்த கடமை எல்லாருக்கும் இருக்கு. லேசா இந்த கருத்து மக்கள் மனசுல பதிய ஆரம்பிச்சிருக்கு. மரங்கள் வளிமண்டலத்தில் இருக்கும் காற்றை அதிகரிக்க உதவுது. வீடுகளில், அலுவலகங்களில் தொட்டி செடிகளை இன்டோர் பிளான்ஸாக வைக்கிறோம். சிலர், ஏன் பலரும் இதை அழகு செடியா அலங்கார செடியாக தான் நினைக்கிறாங்க. அசோக்குமார் சார், இந்த தொட்டி செடிகளும் நமக்கு பல விதத்தில் உதவுது. வீட்டுக்குள்ள வளர்க்கப்படும் தொட்டி செடிகளை பராமரிப்பது எளிது. அமெரிக்கர்கள் தங்கள் வீடுகளில் இந்த உள்ளறை தாவரங்களை நிறைய வளர்க்கிறாங்க. எங்கே வளர்த்தாலும் பச்சை தாவரங்கள் நமக்கு நன்மை தான் செய்யும், கண்டிப்பாக தீமை கிடையாது. இதை உணர்ந்து அங்கங்க ஒரு மரக்கன்றை நட்டு மரமாக்கணும். இருக்கிற மரங்களை பாதுகாக்கணும். ஒரு பத்திரிகை செய்தி. கோயமுத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எப்பவுமே பரபரப்பாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் பீளமேட்டை சேர்ந்த சாவித்ரி என்ற மூதாட்டி நான் கலெக்டரை பார்க்கணும்னு சொல்ல, இப்போ பார்க்க முடியாது சிரமம்னு பதில் வர, இல்லை நான் பார்த்தே ஆகணும்னு அந்த எழுபத்தி ஏழு வயது மூதாட்டி அடம் பிடிக்க, என்ன காரணம், எதுக்காக பார்க்கணும்னு அலுவலர்கள் திரும்ப கேட்க, உயிர் போகிற அவசரம் காப்பாத்துங்கன்னு அந்த அம்மா சொல்ல, இதை அப்படியே கலெக்டர்கிட்ட அலுவலர்கள் சொல்ல, அவரும் உடனடியாக பெரியவங்களை அழைத்து பேசியிருக்கிறார். உயிர் போகிறதுக்கு என்ன காரணம்னு சாவித்திரி அம்மா கலெக்டர்கிட்ட சொன்னது என்ன தெரியுங்களா அசோக்குமார் சார்? அவருடைய வீட்டருகே இருக்கும் ஐம்பது வருட வயதுடைய மரத்தை வெட்டுறது தான் அந்த உயிர் போகிற அவசரம். அதை உடனடியாக நிறுத்துங்கன்னு ஆட்சித்தலைவர்கிட்ட சொன்னதும் அவரும் அதை விசாரிச்சுட்டு அந்த மரத்தை வெட்டக்கூடாது, நிறுத்த சொல்லுங்கன்னு உத்தரவிட்டிருக்கிறார். மேலோட்டமாக பார்த்தா இது ரொம்ப ஓவராக தெரியலையா?
அப்படின்னு நாம் பேசிக்கலாம். அப்படி அல்ல, ஐம்பது வருட மரத்தை வெட்டுனா எவ்வளவு பெரிய பாதிப்பு அந்த பகுதியில் ஏற்படுங்கிறத அந்த அம்மா உணர்ந்திருக்காங்க. ஆட்சித்தலைவரும் அதற்கு உதவியாக இருந்திருக்கிறார். எல்லாரும் இப்படி சிந்திக்கணும். ஒரு மரத்தையும் வெட்டக்கூடாது. அப்படி வெட்ட வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு பத்து மரக்கன்றுகளை நட்டுட்டு தான் வெட்டணும்னு நமக்கு நாமே ஒரு உத்தரவு போட்டுக்கணும். இன்னும் கொஞ்ச நாள்ல தண்ணி எப்படி காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறோமோ அதுபோல சுத்தமான காத்தையும் காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இது தேவையா? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.